ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதஸ்பதே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாமாவளி பவ ரோகக்னி.
भावज्ञा भवरोगघ्नी।
ரோகம்னா வியாதம், வியாதி. குணம்னா கொல்றதுன்னு அர்த்தம். பவ அப்படிங்கிறது இயல்பினால் வரக்கூடிய பண்பு. பவரோகக்னி அப்படின்னா இயல்பினாலே வரக்கூடிய நோயை தீர்க்கக்கூடியவள். ரோகம்ங்கிறது சாதாரண வியாதியை குறிக்கிறது. உடல் தன் நிலை மாறி ஒரு துன்பத்தை அனுபவமாக தரக்கூடிய சூழலாக மாறுவது தான் ரோகம். அது பல தொந்தரவுகளை கொடுத்துரும். பவரோகங்கிறது ஆன்மாவுக்கு வர்றது, ரோகம்ங்கிறது சரீரத்துக்கு வர்றது. இந்த நாமாவளி ரெண்டையும் நிவர்த்தி பண்ணும். ரோகக்னின்னு சொல்றதுனால சரீர வியாதியை நிவர்த்தி பண்ணும். பவரோகம்னு சொல்றதுனால ஆன்மாவுக்கு வியாதியை நிவர்த்தி பண்ணும். இந்த உடலும் உயிரும் சேர்ந்து இருந்தால் தானே நம்ம வாழ்றோம். அதனால இரண்டுக்கும் நன்மை வேண்டும். உடம்புக்கு மாத்திரம் நன்மையா இருந்தால் அதுவும் தொந்தரவு தான். ஆன்மாவுக்கு மாத்திரம் நன்மையா இருந்தால் அதுவும் சில நேரங்கள்ல தொந்தரவு தான். ஏன்னா சன்னியாசி ஆயிட்டா அப்படின்னு சொன்னா மற்ற விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது, ஆத்ம விசாரம் மாத்திரம் பண்ணியிருந்தால். அப்ப இரண்டும் மிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்க வேண்டியதா இருக்கு. உடல் உயிர் இரண்டிற்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரே ஒரு நாமாவளி பவரோகக்னி. ஆமா, அந்த பவரோகம்னா என்ன? ஆன்மா வந்து தூங்குற நிலையில இருக்குன்னு நான் சொன்னேன். இந்த உடம்பை விட்டுட்டா பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே உள்ளது வாழ்க்கைன்னு சொல்றோம். அப்படிதானே? பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுப்புற. ஆனா இறப்பிற்கும் மீண்டும் பிறப்பிற்கும் நடுவே உள்ளது மரணத்தை பிறகு அடுத்த பிறவி கிடைக்கிற வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பண்பு தான் பவரோகம். ஆன்மாவுக்கு நோய், அது என்ன ஆகும் அப்படின்னா, சரீரம் இருக்கும்போது படுத்தின பாடெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கோம் அந்த பாவ புண்ணிய கணக்கெல்லாம் அதுல இருக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, சிரார்த்தாதி விஷயங்கள்லாம் பண்ணி ஆன்மாவை, பாவப்பட்ட ஆன்மாவை கூட புண்ணியங்களை கொடுத்து தான தர்மங்களை செஞ்சு மேல் உலகத்துல கொண்ட போய் விட்டுடும் வைதீக சடங்குகள்.
இறந்த ஆன்மாவை. அப்ப பவரோகம்ங்கிறது என்ன அப்படின்னா ஆன்மாவுக்கு வரக்கூடிய வியாதி. ஆன்மாவுக்கு என்ன வியாதி? பிறப்பு இறப்பு. பிறப்பு இறப்பு எப்ப வரும்? சரீரத்தை எடுத்துட்டா வரும். அது எப்ப போகும்? அம்பாளுடைய காலை அடைஞ்சா போகும். அப்ப அந்த பிறப்பை தருவது எது? அடுத்த பிறப்புக்கு காரணமாவது எது அப்படின்னு பார்த்தா அழகா சொல்லுவார் வள்ளுவர் சொல்ற மாதிரி, ஆசை பிறப்பினும் வித்து. எத்தனையோ ஆசைகள் நிறைவேறாமல் போய்விட்டு அற்றது பற்றெனில் உற்றது விடும்பர். என்னைக்கு வந்து வாழ்க்கை வெறுத்து போய் இனிமே ஒண்ணுமே வேண்டாம் நமக்கு அப்படின்னு ஒரு இயல்பான பண்புல வெறுத்துனா தரித்திரத்துல வரக்கூடாது. சீ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நரி மாதிரி ஏதோ திராட்சை தொங்கின்னு இருக்கு, அதை இந்த நரி முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதை பறிக்க முடியாம சீ இந்த பழம் புளிக்கும்னு சொல்லித்தான். அந்த மாதிரி வரக்கூடாது. இயல்பாகவே இந்த வாழ்க்கை வெறுத்து போனால், அற்றது பற்றானால் உற்றது வீடு அப்படின்னு சொல்வார். ஆசை பிறப்பு, ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே. உங்களுடைய ஆசை இருக்கே அது மனதோடு தொடர்புடையது. கோபம் இருக்கிறதே அது மனதோடு தொடர்புடையது. மனம் இருக்கும் வரை ஆசை இருக்கும், மனம் இருக்கும் வரை கோபம் இருக்கும். இந்த இரண்டும் சுபாவத்துல கெடுதல். ஆனா அது கூடவே இருக்கும். அதுதான் விஷயம். பால் ஒத்துக்கும் சில பேருக்கு, தயிர் ஒத்துக்காது. அப்படின்னா என்ன பண்றது? பால் தான் தயிர், தயிர் தான் பால். அப்போ பவரோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இயல்பாக ஆன்மாவினிடத்திலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அது போயிடுத்துன்னா கடவுள் பண்பே மனிதனுக்கு வரும். அப்ப எந்த இடத்துல ஆன்மா தனிச்சு நிற்கிறதுன்னா ஆணவத்தினால தனிச்சு நிற்கிறது. ஆணவ மலம்ங்கிறது நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்றது இல்லை, அந்த ஆணவம் இல்லை இது. இப்போ ஒரு உதாரணம் சொல்ல போறோம். எதிர்காலம் தெரியுமா நமக்கு? என்னது பண்ணா என்னது நடக்கும்னு, நடக்க போறது நாளைக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா யாராலையும்? அது அது மாதிரி கடந்த காலத்தை ஓரளவுக்கு மேல சொல்ல முடியாது. நிகழ்காலத்தை தான் நம்ம சொல்லலாம். அதுக்கு நம்ம வாழ்க்கையில எது வரைக்கும் பார்த்தோமோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை தவிர ஆயிரம் சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த பவரோக அக்னியை தானே பேச வர்றீங்க, ஏன் இதெல்லாம் போட்டு குழப்பி ஏதோ சொல்றேன் அப்படின்னா, பவரோகம்ங்கிறது அடுத்தடுத்த பிறவியை நமக்கு தருவது. பிறப்பு வந்தா இறப்பு வரும், பிறப்பும் இறப்பும் வந்தா வாழ்க்கை வரும், வாழ்க்கை வந்தா ஏதோ ஒரு செயல் வரும். அப்படி செயலை செஞ்சா பாவ புண்ணியம் வரும், பாவ புண்ணியத்தினால மீண்டும் பிறப்பு வரும். அந்த சுழற்சியிலிருந்து மனிதன் தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த உடம்பு இருக்கும் வரை ஆன்மாவிற்கு சில பிணி இருக்கும். அந்த மாதிரி ஆன்மாவுக்கு என்ன பிணி இருக்குன்னா க்ஷுத்பிபாசாமலாம் ஜேஷ்டா அலக்ஷ்மீம் நாசயாம்யகம் அபூதிம் அசமிருத்திஞ்ச சர்வா நிர்நுதமே கிருகாத். இதெல்லாம் பவரோகம். க்ஷுத்து அப்படின்னா பசி. இந்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள வந்துருத்துன்னா பசி வந்துடும். அதுதான் முதல் வியாதி. அது புலப்பசியா இருக்கலாம், உடல் பசியா இருக்கலாம், பசி தான். க்ஷுத் பிபாசா தாகம், மலம் சாப்பிட்ருவோம் எதையோ, அதனால மல அவஸ்தை வந்துடும். மலம்னா வேர்வையா இருக்கட்டும், மலமா இருக்கட்டும், மூத்திரமா இருக்கட்டும், எல்லாம் அதுதான் மலம். ஜேஷ்டா தூக்கம் வந்துடும். அலக்ஷ்மி வறுமை, எந்த ஒரு உணர்வும் தன்னிறைவற்ற பண்பை இந்த சரீரம் கொடுக்கும். இது ஆன்மா இந்த சரீரத்துக்குள்ள வந்துருதுன்னா, ஒரு உதாரணம் பாருங்களேன். காலம்புற நான் சாப்பிட்டேன், திருப்பி மத்தியானம் வயிற்று பசிக்கும். சாப்பிட்டோமே அப்படின்னா அது ஒரு தடவை சாப்பிட்டு அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னா யாரும் உழைக்கவே மாட்டா. திருப்பி என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், அடுத்த வேலை பசிக்க ஆரம்பிக்கும். தன்னிறைவுங்கிறது பூர்ணமாக கிடையாது. நாச அப்படின்னா அழியக்கூடிய பண்பு. ஸ்ரீ சூக்தம் அப்படியே பிரிச்சிருக்கு. அம்பாள் லக்ஷ்மி இல்லைன்னு வச்சுங்கோ, ஒருத்தருக்கும் மூச்சு இருக்காது. அந்த அம்பாள் இல்லைன்னா ஒருத்தருக்கும் ஒண்ணுமே கிடையாது. சாட்சாத் லக்ஷ்மி நான் சொல்றது. அலக்ஷ்மி நாச அப்படின்னா அழிவு, அழிஞ்சு போடும். என்னதான் நம்ம இந்த உடம்பை பாதுகாத்தாலும் என்ன பண்ணிடும், அழிவு கொடுத்தும். அபூதி அப்படின்னா குறைவு இருந்துட்டே இருக்கும். நீ நிறைய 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 நிரப்ப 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 சாமிகிட்ட போய் கேட்கறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், எதையாவது ஒன்று கேட்டுட்டே தான் இருப்போம். பாலசாவது கீழ சக்தா தருணசாவது தருணிய சக்தான்னு சொல்லிகிட்டே இருக்கும். அந்த வயசுக்கு கவலை காத்துன்னு இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனை கேட்டுட்டே தான் இருப்போம். அசமிருத்தி அப்படின்னா ஒரு தன்னிறைவு, ஒரு எல்லையற்ற வளர்ச்சிங்கிறது சரீரத்துக்கு கிடையாது. இதெல்லாம் ஆன்மா படுற துன்பம். அது ஆத்ம ஞானத்தை அடையணுங்கிறதுக்காக பிறவி எடுக்கிறது. அப்படி பிறவி எடுக்கும்போது இதெல்லாம் ஒட்டிக்கும். இதெல்லாம் பவரோகம்னு பேரு. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு இதை தாண்டி நம்ம அதுலேருந்து வெளியில வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பார்த்துன்னு அப்புறம் தான் ஆத்ம விசாரம் பண்ண முடியும். வயிற்ற பசிக்கிறதுனா அப்புறம் எப்படி ஆத்ம விசாரம் பண்ணுவேன்? வயிற்ற வலிக்கிறதுனா எப்படி கோயில போய் பூஜை பண்ண முடியும்? அப்ப இதெல்லாம் பிரச்சனை தானே. அந்த மாதிரி ஆன் ஆத்ம ஞானத்துக்கு இடையூறு தருகிற அனைத்து சரீர பண்புகளும் பவரோகம்தான். இது எல்லாருக்கும் பொது. மரமா இருந்தாலும் சரி, செடியா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, அனைவருக்கும் பொதுவான குற்றம். இதுதான் யாக்கை குற்றம் பதினெட்டுன்னு சொல்லுவோம் சமணம். பதினெட்டு விதமான குற்றம் அது.
அந்த குற்றங்களினாலே பாதிக்கப்பட்டு அந்த இயல்பினாலே நாம் துன்புற்று நாம் நம்மை மறந்து நிற்கின்ற பண்பு நம்மளையே மறதியாக்கி வச்சிரும். பசி மயக்கம், பக்கத்தில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடும். நோய் அது வந்து ஒரு உணராது, ஒரு சில நிலைமையில உண்மையை உணர முடியாது. அப்படிப்பட்ட துன்பம் ஆன்மாவிற்கு இருக்கிறது. அந்த ஆன்மாவின் துன்பத்தை நிவர்த்தி செய்வதுதான் இந்த பவரோகக்னிங்கிற நாமாவளி. இந்த நாமாவளியை சன்னியாசிகள் சொன்னா அவளுக்கு மோட்சம். வீட்டை விட்டு வெளியில போகணுங்கிற எண்ணமே வராது. எல்லாம் நினைப்போம் நாளை காலம்புற சன்னியாசம் வாங்கிக்கலான்னு, ஆனா முடியாது. அப்புறம் ஏதோ காரணத்துக்காக திருப்பி வந்துடுவோம். அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு முக்தி பாதைக்கு இழுத்துன்னு போகாது. அதே சமயத்துல இல்லறத்துலையாவது நல்லபடியா வாழணும்னா அதுவும் முடியலையே. அப்படி இரண்டு பக்கமும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ரோகம் பவரோகம். இது ரெண்டுத்தையும் தீர்த்து அம்பாள் வந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ வைத்து ஒரு பூரணமான மோட்சத்தையும் தரக்கூடிய பண்பு இந்த ஒரே ஒரு நாமாவளி. எவ்வளவு சிறப்பு பாருங்க. அதெல்லாம் சரிதான், ஆன்மாவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அதை விட்டுருவோம். உடலுக்கு வியாதி தான், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்றா. அந்த குறைவற்ற செல்வத்தை பெற எல்லா விதமான வியாதிகளையும் நீக்கி கொள்ள பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.